உறவுகளுக்கு வணக்கம். ஒரு அரசருக்கு மூன்று மகன்கள். அந்த மூன்று மகன்கள்கிட்ட அவர் வந்து ஒரு போட்டி வைக்கிறாரு. நான் உங்களுக்காக வந்து மூணு பரிசு வச்சிருக்கிறேன், நீங்க இந்த பரிசை வந்து காத்திருந்து என்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் அந்த எந்தெந்த பரிசு நீங்க எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நான் வந்து அடுத்த வாரிசு யார் என்பதை நான் முடிவு செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர்களை காக்க வைக்கிறார். காத்திருக்கிற அந்த நேரத்துல ஒரு பானை முழுவதும் தங்க காசுகளை நிரப்பி அவர் மூடி விடுகிறார். இன்னொரு பானை முழுவதும் வைரக்கற்களை வைத்து அவர் மூடி விடுகிறார். மற்றொரு பானையில மண்ணை வைத்து அவர் மூடி விடுகிறார். மூன்று மாதம் காத்திருந்த ஒரு மகன், இதுக்கு மேல என்னால காத்திருக்க முடியாது, எனக்கான நீங்க பானையை கொடுங்க அப்படின்னு கேட்கிற நேரத்துல அவர் வந்து அவனுக்கு வந்து தங்க பானையை பரிசாக கொடுத்தாராம். அதை அவன் பிரித்து பார்த்த நேரத்துல பானை முழுவதும் தங்க காசு. ரொம்ப சந்தோஷம், அப்பா நல்ல வேளை நமக்கு பானை ஃபுல்லா தங்க காசு கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்பட்டானா. இன்னொரு மகன் ஆறு மாதம் காத்திருந்து விட்டு, அப்பா என்னால இதுக்கு மேல காத்திருக்க முடியாது, என்னுடைய பானையை கொடுங்கன்னு சொன்ன உடனேயே அந்த மகனுக்கு அவர் வந்து வைரம் நிறைந்த அந்த பானை கொடுத்தாராம். அவன் பிரித்து பார்த்த நேரத்துல பானை முழுவதும் வைரக்கற்கள். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், ஆறு மாசம் காத்திருந்து நம்ம இவ்வளவு வைரக்கற்களை பரிசாக பெற்று விட்டோமே என்று. கடைசியாக ஒரு வருடம் கழித்து வந்த மகனிடத்துல அவர் பானையை கொடுத்தாராம். அவன் பிரித்த நேரத்துல வெறும் அந்த பானை முழுவதும் மண் இருந்ததாம். கொஞ்சம் வருத்தத்தோடு அவன் வந்து பானையை இன்னும் வந்து கவிழ்த்து பார்க்கிற நேரத்தை பானைக்கும் மண்ணுக்கும் உள்ளே ஒரு சின்ன கடிதம் அதுல இருந்ததாம். அதை எடுத்து வாசிக்கிற நேரத்துல, அரசன் என்பவனுக்கு தாட்சியும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வருடம் பொறுமையோடும் தாட்சியோடு நீ காத்திருந்ததால் எனது அடுத்த வாரிசு நீதான், இந்த அரசுக்கு நீதான் அடுத்த தகுதியான அரசன் என்று சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, நம்ம வாழ்க்கையில எல்லாம் ஃபாஸ்டா கிடைச்சிடணும், உடனடியா கிடைச்சிடணும் என்று பொறுமையோடும் தாட்சியோடும் இருக்க நம்ம பழகுவது இல்லை. ஆனால் வாழ்க்கை என்பது பொறுமையோடும் தாட்சியோடும் இருப்பவர்களுக்கு மட்டுமே வாழ்வுல மகிழ்ச்சியையும் நிறைவான மகிழ்ச்சியை தரும் என்பதுதான் யதார்த்தம். ஆகவே தாட்சியோடும் பொறுமையோடும் வாழ கற்றுக்கொள்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.